walimargalai பற்றி அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு அறிவித்து தந்த முறையில் இனம் கண்டு அவர்களுடைய அடையாளங்களை வைத்து அவர்களை புகழுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்குத்தான் தந்திருக்கிறான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹுடைய walimargal யார் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிற பொழுது இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அவுலியாக்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு பயமில்லை துக்கமில்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்வான், அல்லதீன ஆமனூ வ கானூ யத்தகூன், அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள், இறையச்சம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். இரண்டு அடையாளங்கள், ஒன்று ஈமான், இன்னொன்று தக்வா. இந்த ஆயத்தை எடுத்து வைத்துவிட்டு ஈமான் என்பதையும் இறையச்சத்தையும் வெளியில் பார்க்க முடியாது, எனவே ஒருவரை அவுலியா என்றோ இறைநேசர் என்றோ குத்துபு என்றோ கௌசு என்றோ சொல்ல முடியாது என்ற தத்துவத்தை சிலர்கள் ரமலானில் பேசியதை நாம் கேட்டிருப்போம். அருமையானவர்களே, walimargalai இனம் காண முடியுமா என்பதை அல்லாஹ் சொல்லித்தர வேண்டுமே தவிர யார் யாரோ சொல்லித்தர வேண்டிய தேவை சுன்னத்துல் ஜமாத்தினருக்கு எந்த காலத்திலும் அவசியப்படவே இல்லை. ஈமான் என்பது இறையச்சத்துக்குள்ளால், இதயத்துக்குள்ளால் இருப்பது. தக்வா என்பது இதயத்துக்குள்ளால் இருப்பது. கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா என்றார்கள். தக்வா என்பது உள்ளத்துக்குள்ளால் இருப்பது. வெளிப்படுத்த முடியுமா என்றால் தக்வாவை வெளிப்படுத்த முடியாது. தக்வாவின் அடையாளங்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வரிசைப்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஈமானை பார்க்க முடியுமா? ஈமானை பார்க்க முடியாது. ஈமானின் அடையாளங்களை பார்க்கலாம். ஈமானின் அடையாளங்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொன்னார்களே, யா ரசூலல்லாஹ், நான் உங்களை பிரியப்படுகிறேன், என் மனைவியை விட பிரியப்படுகிறேன், என் பிள்ளைகளை விட பிரியப்படுகிறேன், எல்லோரையும் விட பிரியப்படுகிறேன், ஆனால் என் உயிருக்கு அடுத்து பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிற பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் ஈமான் பரிபூர்ணமாகவில்லை என்று சொல்லதும் உமர் நாயகம் என்ன செய்தார்கள்? இல்லை நாயகமே, இப்பொழுது என் உயிருக்கு மேலாக உங்களை நேசிக்கிறேன் என்று வாயால் சொன்ன நேரத்தில் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இப்பொழுது உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டது. ஈமானை பார்க்க முடியுமா? ஈமானின் அடையாளத்தை பார்க்க முடியும். இதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஈமானின் அடையாளத்தை வாயால் வெளிப்படுத்தினால் போதுமா? போதும்.
அது இதயம் நிறைந்த வாய் சொல்லாக வெளிப்படுகிற பொழுது கண்மணி நாயகம் இல்லை இல்லை அதை என்னால கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டது என்று ஈமானை அடையாளப்படுத்தி தருகிறார்கள் என்றால் ஈமானின் அடையாளங்களை பார்க்கலாம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொள்ள முடியாது, பரிபூர்ணமான ஈமான் உள்ளவராக ஆக முடியாது. எதுவரைக்கும்? ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு எதை பிரியப்படுகிறோமோ அதை தன்னுடைய சகோதரருக்கும் பிரியப்பட வேண்டும். அப்படி பிரியப்பட்டால் அது ஈமானின் அடையாளம் என்கிறார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அலா உனப்பிஉக்கும் பிஹியாரிக்கும், உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? உங்களிலேயே சிறந்தவர்கள் நல்லவர்கள் யார் என்று அறிவித்து தரட்டுமா? கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், பலா யா ரசூலுல்லாஹ், சொல்லி தாருங்க நாயகமே. உடனே கண்மணி நாயகம் சொல்கிறார்கள், இதா ருஊ துக்கிரல்லாஹ், யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ அவர்கள் walimargal என்றார்கள், அவர்கள் ஹியார் என்றார்கள். அடையாளங்களை சொல்லி இருக்கிற பொழுது காண முடியாது, நாயகத்துக்கே தெரியாது என்ற வாதம் வைக்கப்படுகிறது என்றால் அருமையானவர்களை சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது, மக்கள் எல்லாம் புகழ்கிறார்கள். புகழ்ந்ததும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வஜபத் என்றார்கள். அடுத்து ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது, மக்கள் எல்லாம் இகழ்கிறார்கள் அந்த ஜனாசாவை. இவர் மோசமான ஆளு, நல்ல குணம் இல்ல, நல்ல அகலாக் இல்ல, மக்களுக்கு தீமை செய்யக்கூடியவர் என்றார்கள். அது வஜபத் என்றார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ரெண்டு தடவை வஜபத்துன்னு சொன்னீங்களே, என்ன பொருள் என்று கேட்கிறார்கள். அதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலில் உள்ளவர்களை நீங்கள் புகழ்ந்தீர்களே, அது உண்மையாகிவிட்டது, அவர் சுவனத் வாஜிபானவர். இரண்டாவது நபருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்ட பொழுது நீங்கள் இகழ்ந்தீர்களே, வஜபத் என்று சொன்னேன், அதுவும் உண்மையாகிவிட்டது, அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்றார்கள். மக்களெல்லாம் ஒரு நபரை புகழ்கிறார்கள், நல்லவர் என்று சொல்லுகிறார்கள் என்பதை அடையாளம் வைத்து இனங்காண முடியும் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்களே, இந்த ஹதீஸ் இன்று விளம்பரத்திற்கு விவகாரத்துக்கு எடுத்து வைக்கப்படுகிறது. எடுத்து வைத்து இது நம்ம மனசுக்கு ஒத்து வரல, இப்ப ஹதீஸ் சஹீஹ் லைஃபினுடைய தரமெல்லாம் போய் மனசுக்கு ஒத்து வரல, பகுத்தறிவுக்கு ஒத்து வரல, எனவே தூக்கி எறிவோம். ஒரு முஸ்லிம் சொல்லக்கூடிய வாதமா இது? இந்த ஹதீஸை நாங்க ஆய்வு செய்தோம். இந்த ஹதீஸ் பல செய்திகள்ல வருது. இந்த ஹதீஸுக்கு பிற்பகுதியில அபூபக்கர் நாயகம் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்க வஜபத் வஜபத்துன்னு சொல்லிங்களே, எதை வைத்து சொல்லுகிறீர்கள் என்று அபூபக்கர் நாயகம் கேட்கிறார்கள். கேட்டதும் கண்மணி நாயகம் சொன்னார்களாம், இன்னலில்லாஹி மலாயிகா, அல்லாஹ்வுக்கு சில மலாய்க்கத்மார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யன்திகு அலா லிசானிக்கும், உங்களுடைய நாவுகளின் மீது அவர்கள் பேசுகிறார்கள் என்றார்கள். மூமினான மனிதர்களின் மீது நாவுகளின் மீது கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மலாய்க்கத்மார்கள் பேசுகிறார்கள். எனவே முஃமினான நபர்கள், இதுல முக்கியமான கட்டம், எவனோ நாலு பேரெல்லாம் சொல்லுவதில்ல, மூமினான நபரா இருக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சிறப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களில் நாலு பேர் ஒரு கூட்டமாக அமர்ந்து ஒரு நபரை நல்லவர்கள் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அது அவர்கள் சொல்லுவதல்ல, மலாய்க்கத்துமார்களை அவர்களுடைய உடலுக்குள்ளால் புகுத வைத்து அல்லாஹ் பேச வைக்கிறான் என்று கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, இந்த ஹதீஸுக்கு ஒரு விளக்கம். மலாய்க்கத்துமார்கள் பேசுவதை கண்மணி நாயகம் பார்க்க முடியும், எனவே நாயகம் மட்டும்தான் இதை சொல்ல முடியும், மற்றவர்கள் சொல்ல முடியாது. அருமையானவர்களே, ஹதீஸை விளங்க வேண்டும். அருமையான வாலிபர்களே, அந்த சதியில் சிக்கியவர்களே, ஏதோ நாம் குர்ஆனுடைய அமைப்பில் நடக்கிறோம் என்று நினைப்பவர்களே, கொஞ்சம் காது தாழ்த்தி சிந்தியுங்கள். கண்மணி நாயகம் மலாய்க்கத்துமார்கள் பேசுகிறார்கள் சொல்லல, மலாய்க்கத்துமார்கள் மூமின்களுடைய நாவுகளின் மீது பேசுகிறார்கள். மலாய்க்கத்துமார்கள் பேசுவதல்ல. மலாய்க்கத்துமார்கள் பேசினார்கள் என்றால் அதை நாயகம் பார்த்தார்கள் என்ற வாதம் சரி. நாயகம் சொன்ன வார்த்தை என்ன? மலாய்க்கத்துமார்கள் மூமின்களுடைய நாவுகளில் பேசுகிறார்கள். எனவே மூமின்கள் ஒருவரை பார்த்து நல்லவர்கள் என்று சொன்னால் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். இதுல ஏன் மனசுக்கு பிடிக்கலன்னா போக வேண்டியதுதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவை புகழ்கிறார்கள், கது வஜபத் என்கிறார்கள். ஒரு ஜனாசாவை மக்கள் இகழ்கிறார்கள், கது வஜபத் என்கிறார்கள். சஹாபாக்கள் விடல்ல. உமர் நாயகத்தை கேட்டாங்க, நாயகமே என்ன வஜபத்துன்னு சொல்றீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், முதலில் கொண்டு வந்த ஜனாசாவை நீங்கள் புகழ்ந்தீர்கள், அவர் சுவர்க்கவாதி என்று நான் சொன்னேன். இரண்டாவது ஜனாசாவை நீங்கள் இகழ்ந்தீர்கள், அவர் நரகவாதி என்று நான் சொன்னேன். சஹாபாக்கள் விடல்ல. இதை எங்கிருந்து படித்தீர்கள் என்று கேட்கிறார்கள்.
இதை நான் கண்மணி முகமது முஸ்தபா, மக்கத்து மாமன்னர், மதீனத்து வேந்தர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து நான் கேட்டேன். எனவே நானும் அதை சொல்வேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல, கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் சொல்ல வேண்டும், அதற்கு பின்னால் யாரும் சொல்லக்கூடாது என்ற வாதத்தை வைப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கும் ஈமானுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹ் நமக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த இஸ்லாத்தில் இருந்தார்களோ, எந்த ஈமானில் இருந்தார்களோ, எந்த குர்ஆன் ஹதீஸில் இருந்தார்களோ அந்த ஈமான் நமக்கு போதும். இல்ல சஹாபாக்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியல, தெரியாம சொல்லிட்டாங்கன்னா அல்லாஹ் குர்ஆனில் இவர்களை பார்த்து சொல்லுகிறான், வைதா கீல லஹும் ஆமினு, ஓ ஈமான் கொள்ளுங்களேன், கமா ஆமனன் நாசு, சஹாபாக்கள் ஈமான் கொண்டத மாதிரி ஈமான் கொள்ளுங்களேன்னு சொன்னா இவங்க சொல்லுவாங்களா, காலு அனுமினு சுஃபஹா, மடையர்கள் ஈமான் கொண்டத மாதிரி நாங்க ஈமான் கொள்ள முடியுமா? யாரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான்? முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான மூன்று அடையாளங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு அடையாளம், அவர்கள் பார்க்கப்பட்டால், நினைக்கப்பட்டால், அவர்களுடைய மக்பராவுக்கு வந்து நின்றால் அனைத்திலும் அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதா walimargal என்ற அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். இரண்டாவது அடையாளம், ஒருவரை பற்றி மக்களுடைய இதயத்தில் நல்லவர், பெரியவர், சமுதாயத்துக்கு சீர்திருத்தம் செய்தவர் என்று முஸ்லீம்கள் முஃமின்கள் பேசுகிறார்கள் என்றால் அது முஸ்லிம்கள் பேசுவதல்ல, மலாய்க்கத்துமார்கள் அவர்களுடைய நாவுகளில் பேசுகிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த வார்த்தை. எனவே முஸ்லிம்கள் பேசினால் அவர்கள் walimargal. ஒரு காலத்தில் அல்ல. உமர் வலியுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, நம்முடைய உமர் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்து பேசுகிறோம், கியாமத் நாள் வரையிலும் பேசுவோம். அவர்கள் சீதேவிகள், நாதாக்கள், நல்லடியார்கள், அவர்களை கொண்டு பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கியாமத்து நாள் வரையிலும் மட்டுமல்ல, கியாமத்துக்கு மின்னா பின்னாலும் பலன் பெறுவோம். இப்படி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால் இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம், அபூதாவூதில் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், ஒரு கூட்டத்தினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அவர்கள் சுஹதாக்கள் அல்ல, நபிமார்கள் அல்ல, ரசூல்மார்கள் அல்ல. மூணு கூட்டம் உலகத்தில் இருக்கு. நபிமார்கள் டிக்ளேர், அவங்க யாரு? walimargal தான். ரசூல்மார்கள் walimargal. மூணாவது சுஹதாக்கள், அவர்கள் walimargal. இந்த மூணு கூட்டமும் அல்லாத ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுவுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்களுக்கு நாளை சுவனத்தில் கிடைக்கும் பாக்கியத்தை பார்த்து நபிமார்களும் ரசூல்மார்களும் ஆச்சரியப்படுவார்களாம்.
இதை சொன்னதும் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அவங்க யாரு, அவங்களுடைய அடையாளம் என்ன என்று கேட்கிற போது கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளமிட்டு சொன்னார்கள், அல்லாஹுக்காக வேண்டி பிரியப்படுவார்கள், அல்லாஹுக்காக வேண்டி வெறுப்படைவார்கள், குடும்பத்துக்காக வேண்டி அல்ல. அல்லாஹ் முனாஃபிக்குகளை பற்றி சொல்றான், ஓ மினன்னாசி, நாயகமே, ஜனங்கள்ல ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், யுஅஜிபுக, அவங்க பேசு பேச்சு உங்களை அப்படியே ஆச்சரியத்தில் ஆழ்த்தீரும், அப்படி பேசுவார்கள், அல்லாஹுவே சாட்சி ஆக்குவார்கள், ஆனா அவங்க வழிகட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதை வைத்து விட்டு சொல்லுகிறார்கள், அவுலியாக்கள் ஒரு கூட்டம் நீங்க நினைப்பீங்க, தஸ்பியை கையில வச்சு உருட்டிட்டே இருப்பாங்களாம், அவங்க பேசக்கூடிய பேச்சு ஆச்சரியத்தில் ஆழ்த்துமாம், அல்லாஹ்வை சாட்சி ஆக்குவார்களாம், அவங்க valimargal இல்ல. முனாஃபிக்குகள் சம்பந்தமான இறங்கிய ஆயத்தை எடுத்து வலிமார்களுக்கு சுமத்தாட்டுகிறார்கள் என்றால், அருமையானவர்களே, நம்முடைய உமர் வலியுல்லாஹ் எந்த கட்டத்திலும் தன்னை புகழ்ந்ததில்லை. அதுல ஒரு புதிய வாதம் என்னன்னா, அவுலியாக்கள் நாம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்கள விட நாம சிறந்த ஆளாம். இது ஒரு புதிய அற்புதமான தத்துவம். ஒரு ஆள் டாக்டர்னு அடையாளங்களை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டுபிடிச்ச ஒரு டாக்டரை விட சிறந்தவர். ஒரு ஆள் என்ஜினியர் உள்ளது அடையாளம் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளவு அற்புதமான தலைவர் உங்க தொண்டருக்கு கிடைச்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஒரு ஆளை அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடியவன், அடையாளத்தை வைத்து இன்னும் ஆளுதான் கண்டுபிடிக்கக்கூடியவன் அவனை விட சிறந்தவன். எவ்வளவு பெரிய வாதம் அது. என்னன்னா, அவங்களுடைய உள்ளத்துல இருக்கிற இவர் கண்டுபிடிச்சிட்டாராம், உள்ளத்துல இருக்கக்கூடியதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆளு பெரிய ஆளாதான் இருக்க வேண்டும். ஹிப்னாட்டிசத்துல என்னை பார்த்து சொல்லுவான், மெஸ்மரிசத்துல சொல்லிடுவான், உள்ளத்துல என்ன நினைக்கிறோன்னு அவன் சொல்லுவான். அல்லாஹ் அடுத்த அடையாளம் சொல்கிறான், லஹுமுல் புஷ்ரா, அவர்களுக்கு நற்செய்தி இருக்கும். ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, இந்த உலகத்திலும் நற்செய்தி இருக்கும், ஆகிரத்திலும் நற்செய்தி இருக்கும். துன்யாவில் அல்லாஹ் அவர்களுக்கு நற்செய்தியை கொடுக்கிறான். திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், உலகத்தில் கராமத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து வைத்திருந்தான். அருமையான சகோதரர்களே, வலிமார்களை இனம் காண முடியும். கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான மஜ்லிஸுக்கு ஒரு சஹாபி வருகிறார்கள். கண்மணி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கவாசியை பார்க்கணும்னா இவரை பார்த்துக்கிடுங்க. சஹாபாக்கள் இப்படி பார்க்கிறாங்க. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கையில செருப்பு, ஒது செய்த தண்ணி தாடியில சொட்டிக்கிட்டு இருக்குது. இந்த நிலைமையில வருகிறார்கள்.
சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா, இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். இரண்டாவது நாளும் சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா, இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், அதே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாவது நாளும் சொல்கிறார்கள், பார்க்கிறார்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. அருமையான சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்களே, அந்த சூழ்நிலை நமக்கு வர வேண்டும். நாயக நல்லடியார்களை நாம் இனம் காண வேண்டும். இனம் காணுகிற நல்ல சூழ்நிலைகள் தான் நமக்கு சிறந்தது.